ஈசனே, அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலமே ஈசனே, அன்பே சிவானந்தானே.
குரும்பூர்ல நடந்து கூட்டம் போய்கிட்டே இருக்காங்க குரும்பூர்ல. அது பறவை காவடி. அது ஒரே ஒரு காவடி மட்டும் திருச்செந்தூர் கொண்டு வராங்க இருக்காங்க. மச்ச காவடி. அது என்ன பண்றாங்கன்னா மச்ச காவடி கொண்டு வந்து
நாங்கள் எப்போ போவோம்.
திருச்செந்தூருக்கு இன்னும் 15 கிலோமீட்டர் இருக்கு. மக்கள் எல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க.
ஊரு எல்லாம் பிழைச்சு வச்சு விதவிதமா தங்க வச்சு அது பார்த்தா எழுதுவாங்க, அரைய கட்டுவாங்க, ஏழைய சுட்டுவாங்க.
எவ்வளோ கூட்டம் நடந்து போறாங்க பாருங்க. திருச்செந்தூருக்கு நடந்து போய்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கேருந்து 15 கிலோமீட்டர் இருக்கு. இது குரும்பூர், அது பக்கத்துல எல்லாமே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. திருச்செந்தூருக்கு தான் எல்லாரும் இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள எல்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்து கொஞ்சம் லைவ் போட்டுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
எல்லாம் பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. என்ன போட்டிருக்கீங்க? ஹாய், ஹலோ. எடுக்கலாம், தூரத்துல போய் பார்க்குறேன். இங்க ஃபுல்லாக அதே தான், எல்லாருமே நடந்து போயிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் தூரத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இது தைப்பூசத்துனால இருக்கும். இதான் வேல் வேல் போறாங்க. இங்க ஒரு இடத்துல அன்னதானம் எப்பவும் வழக்கமா கொடுப்பாங்க. இங்க அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. இத பாத்தீங்களா? அங்கமங்கலம் ஒரு ஊர்ல
அசுரரை வென்ற இடம், அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும்
இந்த சரியான கூட்டம் போயிட்டு இருக்காங்க. இங்க ஒரு இடத்துல அன்னதானம் கொடுப்பாங்க எப்பவுமே வழக்கமா தைப்பூசத்தை ஒட்டி நடந்துட்டு வர்றது.
அசுரரை வென்ற இடம்,
இங்க பாத்தீங்களா, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அன்னதானம்.
ஆவணி மாசியிலும் திருநாள் காணும் இடம், திருநாள் காணும் இடம்.
முருகா சரணம், சண்முகா சரணம். கார்த்திகேயன் பக்தர் சேவா அறக்கட்டளை, பாளையங்கோட்டை. திருச்செந்தூர் தைப்பூச பாத யாத்திரை பக்தர்களுக்கு அன்னதான திருவிழா 31/1/2026 சனிக்கிழமை இறைவன் திருவருளால் கருணையால் சிறப்பாக நடைபெறுகிறது. அன்னதான விழாவிற்கு பொருளாகவும் நன்கொடைகளாகவும் வழங்கிய பக்தர்களுக்கும் உடல் உழைப்பாலும் ஒத்துழைப்பும் புரிந்த பக்தர் பெருமக்களுக்கும் அடியார்களுக்கும் மருத்துவ உதவிகள் புரிந்த மருத்துவர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் மருத்துவம் வழங்கிய பக்தர்களுக்கும் அங்கமங்கலம் ஸ்ரீ அன்னபூரணி சமேத ஸ்ரீ நரசிம்ம சுவாமி திருக்கோவில் அர்ச்சகர் மற்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் உதவி புரிந்த இளைஞர்களுக்கும் பக்தர்களுக்கும் அங்கமங்கலம் அன்னதானம் இடம் உதவி புரிந்த காவல்துறை அதிகாரி அவர்கள் குடும்பத்திற்கும் மின்சாரம் வழங்கிய ஊர் பக்தருக்கும் அனுமதி வழங்கிய காவல்துறை ஆய்வாளர் மற்றும் காவல்துறை அன்பர்களுக்கும் உதவி புரிந்த ஊர் பெரியவர்களுக்கும் உதவி புரிந்த அரசு அதிகாரிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஒத்துழைப்பு புரிந்த பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கு உணவு தயாரித்த சமையல் கலைஞர்கள், சேவை புரிந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும், இரவு பகலாக சேவை புரிந்த பக்த பெருமக்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். தமிழ் கடவுள் முருகனின் பூரண அருளும் சௌபாக்கியமும் கிடைக்க சிரம் தாழ்த்தி வேண்டுகின்றோம்.
இப்போ காவடி எடுத்துட்டு போறாங்க.
ஸ்ரீ கார்த்திகேயன் பக்தர் சேவா அறக்கட்டளை, திருநெல்வேலி. அன்புடன் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் உறுப்பினர்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, இல்லை ஏதாவது கமெண்ட் சொல்லுங்க.
திருமென்மலம் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த
இது குரும்பூர்லேருந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அவன் பன்னிரு தோளும் பயந்தனி
போயிட்டு இருக்காங்க, போட்டுருக்காங்க. நாளை காலையில தைப்பூசங்கிறனால கூட்டம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு.
செங்கோடன் என் தங்க வடிவேலோ உன்னை தினம் முடிதருவேனோ செந்தமிழை காக்கும் வேசவர் கொடியானோ எண்ணி பாடும் உன்னை கந்தரறிவானோ. பால்காவடி சுமந்து ஓடினேன், பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைத்து சுமந்து ஓடினேன், பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைத்து தந்தைக்கு உபதேசம் செய்து சுவாமி மலை ஆள்பவன் நீ, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆண்டவன் நீ, உங்களோட சொல்லு.
பழனியிலே சந்நியாசி, தணிகையிலே சம்சாரி, உன் கணக்கு புரியலையே முருகா. பழனியிலே சந்நியாசி, தணிகையிலே சம்சாரி, உன் கணக்கு புரியலையே முருகா.
கூட்டம் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க.
ஆறு படை மீதிலே ஒரு முகம் காட்டுறாய்.
கொஞ்ச தூரம் போய் பார்க்குறேன்.
அவுட்டர் தான் இது. எவ்வளோ கூட்டம் நிறைய நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளோ தூரம் இது? திருநெல்வேலி டு திருச்செந்தூர் ரோடு இது. கூட்டமாக போய்கிட்டே இருக்காங்க இருட்டுக்குள்ள. பார்த்தீங்களா, அரோகரான்னு சொல்லிக்கிட்டே போகிறாங்க. பஸ் வேற வருது. எவ்வளோ கூட்டம் பாருங்க. எங்களுக்கு கண்ணு தெரியல, அங்கே வெளிச்சத்தில் தருவாங்க, வராங்க பாருங்க. பார்த்தீங்களா தெரியும் கூட்டம்.
வயலெல்லாம் மயிலாட கண்டோம் ஐயா, வயலெல்லாம் மயிலாட கண்டோம் ஐயா, வண்ண வண்ண காவடிகள் தந்தோம் ஐயா, வண்ண வண்ண காவடிகள் தந்தோம் ஐயா. முருகா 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 பாரையா, குமரா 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 வேலையா, முருகா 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 பாரையா, குமரா வேலையா. முருகையா வேதமறை கூறும் வேலையா, ஆதிமல முருகையா வேதமறை கூறும் வேலையா.
பாடிக்கல்லப்பா.